ஈரோடு கிழக்கில் இப்போ நடந்த இடைத்தேர்தலை நாங்கள் போட்டிட்டோம், திமுகவும் நாங்களும். கள்ள ஓட்டு போட்டது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது? வாக்குக்கு காசு கொடுக்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது? கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காது, வாக்குக்கு காசு கொடுக்கறத தடுக்காது. ஆனால் வாக்கை மட்டும் சரியாக எண்ணி சொல்லிடும். அதை நம்ம நம்பணும். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அவசர அவசரமா சரி இந்த போலி வாக்காளர்களை கண்டு தானே நீக்கணும். இறந்தோர்கள் பேர் இன்னும் இந்த பட்டியலில் இருக்கு, அந்த வாக்கு வேற ஒரு நபரால் செலுத்தப்படுது, தவறாக செலுத்தப்படுது அப்படின்னா அதை தானே கண்டு உணர்ந்து நீக்கணும். மொத்த பேருக்கும் மறுபடியும் ஒரு வாக்குப்பதிவு, வாக்கு இருக்குத, வாக்கை சோதிக்கிறது, வாக்கை புதுப்பிக்கிறது என்பது அது எவ்வளவு பெரிய வேலை. ஆறு கோடி வாக்காளர்கள், அஞ்சு அஞ்சரை கோடி வாக்காளர் இருக்கிற ஒரு மாநிலத்தில் ஒரே மாசத்துல நீங்கள் வந்து அந்த விண்ணப்பத்தை கொடுத்து சரி செஞ்சு நீங்கள் அந்த வாக்கை சரிபார்த்து எல்லாருக்கும் கொடுத்துருவீங்க அப்படிங்கிறது எப்படி?